அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய கிருபை என்னன்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ்வுடைய கடமைகளில் ஒரு கடமையாக இருக்கக்கூடிய ஃபர்தான மக்ரிப் தொழுகையை தொழுதுட்டு அல்ஹம்துலில்லாஹ் இங்கே நம்ம உட்கார்ந்துருக்கோம். வாழ்க்கையிலேயே சில மணி நேரங்களில் அல்லாஹ்வுடைய கடமைகளில் கடமையாகக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால் அது தொழுகையாக இருக்குது. நீங்களாம் பயணம் செஞ்சால் தெரியும், செஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏர்போர்ட்டில் தொழுகிறவங்க இருக்கிறாங்க, ட்ரெயினில் தொழுகிறவங்க இருக்கிறாங்க, ஃப்ளைட்டில் தொழுகிறவங்க இருக்கிறாங்க, கப்பலில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி ஆட்டோவில், காரில், ஆட்டோ, கார், பஸ்ஸு இதெல்லாம் கிப்லா பக்கம் நிற்க வச்சுட்டு தொழுகலாம். இல்லை கிப்லா எந்த பக்கமோ அந்த பக்கம் அமர்ந்து எப்படி முடியுமோ தொழுகலாம். அதாவது பயணத்தில் கூட சில பேர் தொழுகையை விட மாட்டாங்க. ஆனால் பல பேர் இப்படியும் நம்மளால் பார்க்க முடியுது, கேட்க முடியுது. ஆரோக்கியத்தை எல்லாம் கொடுத்தும் பள்ளி பக்கமாக இருந்தும் இல்லை பள்ளி தூரமாக இருக்க வீட்டில் தொழுகலாம். ஆனால் மறந்து தொழுகையுடைய ஞாபகமே இல்லாமல் தொழுகையை கதா செய்கிற சில தோழர்களையும் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த வித்தியாசம் ஏன்? ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்தவ ஆலயத்தில் ஒரு பெரிய கூட்டமே நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம ஹக்கா இருக்கிறோம், உண்மையாக இருக்கிறோம், நியாயமாக இருக்கிறோம், கடைசி உம்மத்தாக இருக்கிறோம், இறுதி வேதமாக எல்லாம் குரானை கொடுத்துருக்கான். இந்த வேற்றுமை எதுக்கு, எப்படி? அல்ஹம்துலில்லாஹ், பைத்துல்லாவுக்கு போனவங்களுக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், சில தொழுகை வேணா பைத்துல்லாவுக்கு வெளியே தொழுதுருப்பாங்களே தவிர சில பேர் ஏதோ தேவைக்காக தொழுகை விட்டிருக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா காபத்துல்லாவில் எங்கே நின்றாலும் கிபிலா, எங்கே இருந்தாலும் கிபிலா. நாங்கள் இருந்த கட்டிடம் கூட 14 மாடி கட்டிடம் தான், அரிஜல் ஃபலாஹ் சொல்லப்படுகின்ற ஃபுந்துக்குன்னு சொல்லுவாங்க அரபியில் ஹோட்டல். அதில் 13ல் இருந்தோம். 3 லிஃப்ட் இருக்கும், பிஸியாக இருக்கும். அதில் இறங்குறதுக்குள்ளே காமத் சொல்லிடுவாங்க. காமத் சொல்லும் பொழுதும் சரி, தொழுகை வைக்கும் போதும் சரி, காபத்துல்லால என்னவோ நம்ம பள்ளியில் கீழே நம்ம தொழுக வச்சா மேலே எப்படி கேட்குமோ அதை விட க்ளீனாக கேட்கும். அப்படியே சில பேர் லிஃப்டில் இறங்கினோடனே எந்த ஃப்ளோரில் இறங்குறாங்களோ அதில் முசல்லா வந்து நான் நிறைய விஷயங்களை உணர்ந்தேன். இந்த ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு போகிறவங்க, ஏற்கனவே போகாதவங்க வந்து வராங்கன்னா அவங்ககிட்ட நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, பெண்களாக இருந்தாலும் முசல்லா கையில் வச்சுக்கிங்க, அதே மாதிரி கால் ஷூ ரெண்டையுமே விட்டு போனேன் நான். ஏன்னா யாரும் சொல்லலை, அதாவது தப்பாக எடுத்துக்க வேணாம், யதார்த்தமாக பேசலாம். நம்ம ரசூல்லாவுக்கு சலாம்லாம் சொல்லி அனுப்புகிறோம், தவறு இல்லை, அது ஒரு சுன்னத்து தான். சொல்லப்போனால் முஹப்பத் அதிகமாக இருந்துச்சுன்னா ஃபர்து கூட சொல்லலாம். அவங்களுடைய அல்லாஹ்வுடைய ரசூல் மேல் இருந்தவுடைய அன்புடைய விஷயம் அது, அதில் மாற்றுக்கிறதுலாம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள், எந்த மாதிரி விஷயங்கள் என்கிட்ட இதுவும் சொன்னாங்க, ஜம்ஜம் தண்ணி வந்து குளிர்ச்சியாக குடிக்காதீங்க, நாட் கோல்டுன்னு எழுதியிருக்கும். அது குருடனுக்கு பாதையை சொல்லி கொடுக்குற மாதிரி. NOT நாட்டு, கோல்டு ஸ்பெல்லிங் தெரில எனக்கு, COLDயா, COLD not கோல்டுன்னு எழுதியிருக்கும், அதை குடிங்கன்னாங்க. ஏன்னா எந்த அளவுக்கு அந்த நார்மலான ஜம்ஜம் வந்து எல்லாருடைய உடம்புக்கு செட் ஆகுமோ, என்ன மாதிரி நம்மளை மாதிரி இந்த கோல்டு உள்ள உடம்புக்கு அது குளிர்ச்சியான இது செட் ஆகாதுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அரபிலையும் எழுதியிருப்பாங்க, அங்கே கைர மப்ரூதுன்னு எழுதிப்பாங்க. மப்ரூதுனா குளிர்ச்சி, கைர மப்ரூதுனா குளிர்ச்சி இல்லைன்னு எழுதியிருப்பாங்க. 10 கேன் இருக்குன்னா அதில் ஒரு கேன் தான் அப்படி இருக்கும். சொல்லப்போனால் அந்த கேன் மட்டும் தான் ஃப்ரீயாக இருக்கும், யாரும் போக மாட்டாங்க, நம்ம ஃப்ரீயாக போய் குடிச்சிட்டு வரலாம். அந்த அளவுக்கு ஜம்ஜம்ல குடித்தோன்னு சொல்றத விட குளிச்சோன்னு சொல்லலாம், குளிக்கல, அந்த அளவுக்கு ஜம்ஜம் கிடைச்சிச்சு நமக்கு. யோசிச்சு பாருங்க, மக்காலையும் கிடைச்சிச்சு மதீனாலையும் கிடைச்சிச்சுன்னா இது எங்கேருந்து வந்துச்சு? சிறிய கிணறு தான், நீங்க எடுத்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு அது வரலாறு. ரொம்ப சிறிய கிணறு தான், பெரிய கிணறுலாம் கிடையாது. லட்சக்கணக்கான மக்கள் கண்கூடா பார்த்தது, குடிச்சிட்டும் போனாங்க, எடுத்துட்டும் போனாங்க. எல்லா ரூம்லையும் இருக்கும்.
எடுத்துட்டு வந்தாங்க. எடுத்துட்டு வர்றதுக்கு அனுமதி இல்லை, அது வேற விதமாக எடுத்துட்டு வந்தாங்க. நான் எனக்கு அதில் உடன்பாடு இல்லாத இருந்துச்சு. நல்ல பொருளாக இருந்தாலும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறது ஒரு கைதியாக எனக்கு அது தனிப்பட்ட முறையில் சொல்லக்கூடிய நோக்கம் என்னன்னா, எந்த விஷயத்தில் மார்க்கத்துடைய அடிப்படையில் ஒரு விஷயம் உருவாயிருக்குதோ அது நிரந்தரமாக இருக்கும். அது ஜம்ஜம் மார்க்க ரீதியாக உருவான ஒரு கிணறு, அப்படித்தானே? ஹரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹரத் ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஜம்ஜம்னு அதை தடுத்துலன்னா உலகத்தை அழிச்சிருக்கும் அந்த தண்ணீர். நம்ம கடலை பார்த்தெல்லாம் வேந்திருப்போம் இல்லையா? போடு வேந்து பார்ப்பாங்க. ஹாஜிமார்களை வழி அனுப்ப வரவங்க கூட இதுவும் குற்றச்சாட்டா சொல்லலை, ஏன்னா நம்ம குற்றச்சாட்டை எடுத்துக்க கூடாது எதுவுமே. வழி அனுப்ப வரக்கூடிய பெரிய பெரிய உலமாக்களும் சரி, நார்மலான ஆளுங்களும் சரி, பொண்ணையும் மருமகனையும் அனுப்ப வந்தப்பா நான் மெரினால இருக்கேன், என்னுடைய உஸ்தாதே சொல்கிறேன் பேச்சுக்கு. ஏன்னா கடலுக்கு போகிறது வந்து ஒரு போகக்கூடாது என்பது கருத்து குரான்லையும் இல்லை ஹதீஸ்லையும் இல்லை, அல்லாஹ் பார்க்க தான் சொல்கிறான். குல் சீரு ஃபில் அர்தி ஃபில் பஹரிலாம் சொல்லியிருக்கான். கடலை பற்றி பாருங்க, கடலை பற்றி யோசிச்சு பாருங்க, என்னுடைய வல்லமை தெரியும்ன்றா அல்லாஹ் சொல்கிறான். அப்படி வேந்து பார்க்கக்கூடிய கடல் கூட ஒரு நேரத்தில் வத்துறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா கியாமத்தில் நெருப்பா மாறிடும் கடல். வைதல் பிஹாரு சுஜிரத், நெருப்பு கங்குகளாக கொட்டுமா கடல் முழுக்க முழுக்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனா கடலுக்கு முன்னாடி ஜம்ஜம் கிணறு என்பது ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு தூசியோ ஒரு சின்ன ஒரு அளவு தான். ஆனா ஈமானுடைய அடிப்படையில் எதெல்லாம் உருவாகுதோ, இன்னைக்கு காலையில பேசிக்கிட்டோம், சின்ன சைத்தான் பெரிய சைத்தான் நடு சைத்தான்னு ஆஜியார் சொன்ன மாதிரி அங்க வந்து அந்த தியாகம், அங்கே ஈமான், ஈமானுடைய அமல் அது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து மகனை கூப்பிட்டு போறாங்க, 3 இடத்துல ஷைத்தான் தடுக்கிறான். அதான் ரம்ய ஜிமாரு. அந்த தியாகம் இருக்கு பாத்தீங்களா? எதெல்லாம் 40 நாள் போறோம் ஈமானுடைய அடிப்படையில போயிட்டு வந்துட்டோம்னு வச்சுங்க, அது சரியான வெற்றி இல்லை, அதுக்கு மேல வெற்றி, அது நிரந்தர வெற்றி. அது இப்போ கூட சொல்றேன், நான் சில்லா போகாதவன் தான், மினி மினி சில்லான்னு சொல்லலாம். 3 நாள் 10 நாள் போய் போய் 40 நாள் மேலே போயிருச்சு. ஆனால் தொடர்ச்சியாக 40 நாள் போகலை. ஆனால் போனவங்களாம் உட்காந்துருக்கீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஈமானுக்கும் ஏன் ஈமானுக்கும் எனக்கு தெரியுது அந்த பலகீனம். ஏன்னா அவ்வளோ ஈஸி கிடையாது ஜி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ரமலான்ல ஒவ்வொரு பள்ளிக்குள்ளேயும் நம்ம பள்ளியை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 200 பேர் உள்ளே வரோம், 200 பேர் வெளியே போகிறோம். ஆனால் கடைசி 10 நாள் எப்படி இருக்க முடியுது வெளியே போகாம?
இப்போ கூட சொல்லும் போது சொன்னேன், ஒரு தக்காதா இருக்குன்னு தான் சொன்னேன். உண்மைதான் அது. மனைவியோடு வந்திருக்கோம், ஒரு பல் டாக்டர்கிட்ட போனோம், அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் எனக்கு அப்புறம் கேட்கல, இது ஒரு சந்தர்ப்பம் நமக்கு. காலைல கூட வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டேன். அப்புறம் ஒரு சாத்தியை அழைச்சிட்டு இங்கே விட்டு பள்ளி தரப்பள்ளியில் விட்டுட்டு போனேன். அவருக்கு கிடைச்ச நசீப் எனக்கு கிடைக்கலன்னு தான் நான் துரதிருஷ்டமாக நினைக்கிறேன். நான் வந்து ஏன் குறைய நான் சொல்கிறேன். அந்த வராரு கொல்கத்தாக்காரர், அவரை கூட்டு வந்து நான் தான் மஞ்சள் சோழாத்து ஜாத்தேன்னாரு. இல்லைங்க உங்களை விட்டுட்டேன், இங்கே ஒரு சின்ன துவான்னு சொல்லியிருக்காங்க, போயிட்டு வந்துடுறேன்னு பார்த்தா அங்கேயே 9:45 ஆயிடுச்சு. சொல்லக்கூடிய நோக்கம், தௌஃபீக் இல்லாமல் ஒரு ஆயத்து ஓத முடியாது, ஒரு நாளும் அல்லாஹ்வுடைய பாதையில் போக முடியாது. அதனால தான் சொல்கிறேன், எது எல்லாம் ஈமானுடைய அடிப்படையில் நமக்கு கிடைச்சிருக்குதோ அது எல்லாம் நிரந்தரமாக இருக்கும். அதெல்லாம் நிரந்தரமாக இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நினச்சி பார்த்துருப்பாங்களான்னு தெரியல அந்த அமலை செய்யும் பொழுது. ஆனால் இன்னைக்கு எத்தனை நாட்டு மக்கள், எத்தனை மொழி பேசுகிறவங்க ஒரே ஆடையில் வானத்துக்கு கீழே எந்த இதுவும் கிடையாது. அப்படிதான் நாஜியார் ஜிமாருடைய இடத்துலலாம் அது நடக்கிறதுக்கு வேணா அது இது போட்டிருக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த பாலம்லாம் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இருக்குதோ வெட்ட வழி தான். அதாவது நாங்கள் உம்ராவுக்கு போயிருக்கும்போது பார்த்தோம், அரஃபா மைதானம், முஸ்தலிஃபா, மினா, மினாலையாவது கூடாரங்கள் இருக்குது. இது ரெண்டுலையுமே ஒன்றுமே இல்லை, வெறும் மலை. இப்ராஹிம் ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் சந்தித்த ஒரு அடையாளம். அதே மாதிரி ரம்ய ஜிமாருடைய அடையாளங்கள் இருக்குது, அவ்வளோதான். பிதாயத்து அரஃபா, அரஃபாவுடைய எல்லை ஆரம்பம். அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரியா இருக்கு. கண்டிப்பாக நைட்டில் நம்மளால் இருக்க முடியாது நினைக்கிறேன் தனியாக. ஐ மீன் சாதாரண நேரத்தில் யாருமே இல்லை, பகல்லே யாரும் இல்லை. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அடையாளமா. அதே மாதிரி ஜபல ஜின்னுக்கு போனோம், பயமா இருக்குது பார்த்தாவே. அதை சுத்தி மலைன்னு சொன்னா நம்ம எத்தனையோ மலையை பார்த்துருக்கோம். அங்க துணி மலையில ஒரு செடியும் இருக்காது, ஒரு கொடியும் இருக்காது, ஒரு ஏறலாம் முடியாது, வேற மாதிரி இருக்கும். நல்ல வேலைக்கு இந்த ஷைத்தானுங்க அந்த ஹரம் எல்லைக்கு போவாதனால, இல்லாட்டி எல்லா படத்தையும் கொண்டு வந்துருவானுங்க அவனுங்க. அது ட்ரை பண்ணியிருப்பானுங்க போலுக்கு, அது இது வரைக்கும் அனுமதி கிடைக்காம இருக்குது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான இடம். சொல்லக்கூடிய நோக்கம், ஒரு குர்பானிக்கு பிறகு, ஒரு தியாகத்துக்கு பிறகு நம்மளுடைய ஈமானை நம்ம ரசிக்க முடியும், ருசிக்க முடியும். 40 நாள் நமக்கு வந்து ஒரு வக்து கூட இன்ஷா அல்லாஹ் நம்ம நினைச்சா தக்பீரை தஹரீமா போத்து இல்லாமல் தொழுதிருக்க முடியும், தொழுதிருப்போம். அப்படிதான் அஜியார்? ஏன்னா பள்ளிக்குள்ளேயே இருக்கும். நான் அதான் பெரும்பாலும் சொல்றது உண்டு, ஏத்திகாஃப் இருந்தவங்களுக்கு வந்து என்ன கிடைச்சதோ இல்லையோ கதிர் கிடைச்சிருச்சு. நமக்கு கிடைச்சிச்சான்னு சொல்றதுக்கு நமக்கு ஆதாரம் கிடையாது, கிடைச்சிருக்கலாம். அப்படிதானே ஜி? பள்ளியிலேயே ஏத்திகாஃப்ல இருக்கிறோம். அவங்க வந்து இபாதத் பண்ணாம பள்ளியில ஏத்திகாஃபுடைய எண்ணத்துல தூங்குறதே ஒரு இபாதத் தானே. அதெல்லாம் தௌஃபீக் இல்லாத கிடைக்காது. அதனால தான் வந்து சொல்ல போனால் இன்னைக்கு வந்து நடமாடும் தாலீம் கா நான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கிறது நான் இல்லை, எல்லா உலமாக்களும் அதான் சொல்றாங்க, அதுதான் சொல்லுவாங்க. அல்லாவின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிற வரைக்கும் தான் இந்த உலகம் நீடிச்சிருக்கும். அது அழைக்கக்கூடியவர் ஹஜரத்தா இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஹஜரத் அழைச்சாலும் அந்த அழைப்பு தான், ஹஜரத் இல்லாதவங்க அழைச்சாலும் அந்த அழைப்பு தான். அதில் மாற்றுக்கிறதுலாம் கிடையவே கிடையாது. இந்த ஜமாத்தில் பாருங்க, ஒரு இனம் இருக்காது. டாக்டர்ஸ் இருப்பாங்க, இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க, ஹாஃபீஸுங்க இருப்பாங்க, உலமாக்கள் இருப்பாங்க, முதியோர்கள் இருப்பாங்க, வாலிபர்கள் இருப்பார்கள், எல்லா துறையும் சேர்ந்தவங்களும் இருப்பாங்க. அதனால வந்து இது வந்து அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு நம்முடைய பெரிய உலமாக்கள் மூலமாக கொடுக்கப்பட்ட ஒரு சேவை. இந்த சேவையை வந்து நம்ம வந்து செய்ய செய்யதான் நம்முடைய ஈமானுடைய வளர்ச்சியை நம்மால் உணர முடியும். எனவே ஜும்மால சொல்லலாம்னு இருந்தேன், இன்ஷால்லா இப்போ கூட சொல்கிறேன் ஒரு சின்ன ஒரு கேள்வியாகவே. இந்த சஃபா மர்வாலன்னு போகிறோம்ல, இந்த கிரீன் லைட் இருக்கும், அங்கே ஓடணுமா இல்லையா? ஆண்களா பெண்களா? ஆண்களும் பெண்களும் ரெண்டு பேரும் ஓடணுமா? ஆண்கள் மட்டும் ஓடணும், பெண்கள் ஏன் ஓடக்கூடாது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது பதில் ஈஸியான பதிலாக தெரியலாம். கியாமத் வரைக்கும் அவங்களுக்கு முன்னுமா நம்ம சார் உங்க அம்மா ஓடிட்டாங்க, அம்மா தானே நமக்கு. அதான் நபிமார்களுடைய மனைவிமார்கள் பூரா அம்மான்னு சொல்லலாம், நானின்னு சொல்லலாம், தாதின்னு சொல்லலாம், உம்மஹாத்துல் முஃமினீன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. ஒவ்வொரு சொல்லும் போது அந்த ஹதீஸ்ல வரும், சொல்லும் போது அந்த ஹதீஸ்ல வரும். என்னன்னு வரும்? உம்மஹாத்துல் முஃமினீன் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கிறாங்க. உம்மஹாத்துல் முஃமினீன்னா முஃமின்களுக்கு தாய், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி முஃமின்களுக்கு தாய்னா எல்லா நபிமார் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் நமக்கு என்ன அம்மா தானே. அது மாதிரி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் ஓடின ஓட்டத்தை இந்த காலத்து தாய் கூட அந்த இது இருக்கும், ஈர்ப்பு இருக்கும் பிள்ளைகள் மேல. பிள்ளைகளுக்கு இருக்கான்னு நமக்கு தெரியாது, ஆனா தாய்மார்களுக்கு அந்த பற்று இருக்குது. தாய்ப்பாசம் என்பது அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு பிறகு உலகமே ஒரு பையனை பார்த்து திருடன்னு சொன்னாலும் அம்மா திருடன்னு சொல்ல மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? இன்னும் விளங்குறது சொல்றேன். சில பேர் வந்து சில பேருடைய தொடர்பால குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மனைவி கூட சொல்லிடுவா நீ குடிக்காரேன்னு, ஆனா அம்மா சொல்ல மாட்டாங்க. சாப்பிட்டியாப்பான்னு கேட்பாங்க. தன்னுடைய மகனை குடிக்கிறதுக்காக, குடிக்காம இருக்கிறதுக்காக துவா செய்வாங்க, வருத்தப்படுவாங்க. மகனை பார்த்து குடிகாரன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க 10 மாசம் சுமந்துருக்காங்கல்ல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி ஒரு அந்த தாய் அவங்க அந்த தியாகத்துல ஓடினாங்க பாருங்க. அந்த அமலுக்காக அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செஞ்சிட்டாங்க, கடைசி வரைக்கும் தாய்மார்கள் அவங்க ஓட மாட்டாங்க, அவங்க நார்மலா போவாங்க. நம்ம ஓடுவோம், மொதல் சுத்துல பயங்கரமா ஓடுவோம், வேற மாதிரிலாம் ஓடுவோம். 7வது சுத்துல பாக்குது ஓட முடியாது. ஆனா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் பெரிய சக்தி அங்க, அது ஒரு பெரிய சக்தி தான் ஜி. பெரிய இப்போ வந்து இப்போ கூட ஹஜ்ஜுடைய சீசனு மேலே போயிட்டு இருக்காங்க தவாஃப். ஏன்னா கீழே இடம் இல்லை, கீழே சுத்தமாக இடம் இல்லை. நீங்கள் வீடியோ பார்க்கலாம், இப்போ கரண்ட்ல பாருங்க, யூடியூப்ல கூட கிடைக்கும். இன்னைக்கு கூட ஃபஜருடைய தொழுகை கேட்டேன், 4:30 மணிக்கு தொழுகை ஃபஜர் அங்கே 4:30, 4:30, 4:30 சூரத்துல் ஹஜ் தான் ஓதுனாங்க.
4 மணிக்கு, 4:30, 7 7.
அந்த ஹஜரத்து காதர் ஃபாத்திமா சார் வீட்டில் பார்த்தேன். அது மாதிரி மேலே கீழே ஃபுல்லாகிட்டு மேலே போடுறாங்க. மேலே பண்ணும்போது இன்னும் பல கிலோமீட்டர் கூட ஆகும்னு நினைக்கிறேன் தவாஃப் கிலோமீட்டர். அதனால் எந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு தியாகத்துக்கு பிறகு வருதோ, 10th கஷ்டப்பட்டு எழுதிட்டு ரிசல்ட் நல்லா வந்தோடனே எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. 12th கஷ்டமே படாமல் இருந்தோம், ரிசல்ட்டும் சரியா இல்லைன்னா வருத்தப்பட போகிறோமா? இல்லை. கஷ்டப்பட்ட அதுக்குன்னு ஒரு உழைப்பு இருக்குது. ஆனால் இங்கே ஈமானுடைய உழைப்பு தான். அந்த உழைப்பை வந்து நம்ம திரும்ப திரும்ப பெறணும்னு சொன்னால், இப்போ நீங்கள் மறுபடியும் போய் மக்தபில் உட்கார முடியாது. உட்காரலாம், ஆனால் உங்களுக்கு ஒரு ஹயா தடுக்கும். ஆனால் இந்த வேலை தடுக்காது. பார்த்தீங்களா, போன வாரம் கூட அல்ஹம்துலில்லாஹ் அமீர் சாவுடைய வயசு எனக்கு தெரிஞ்சு 80க்கு மேலே இருக்கலாம்னு நினைக்கிறேன். சேரில் உட்காந்துருந்தாங்களே தலப்பாவோட ஜமாத்தில், 80க்கு மேலே இருக்கலாம்னு நினைக்கிறேன். எந்த வயசாக இருந்தாலும் வெக்கப்படாம மார்க்க விஷயத்தை கற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னால் அதற்கு உலமாக்களால் கொடுக்கப்பட்ட இந்த தாவத்து தப்லீகுடைய சேவை தான். அதனால் நம்ம வந்து மகாமில் இருக்கும்போது அவங்கள ஒத்துழைக்கிறது. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நான் ஆற்காட்டில் இருக்கும்போது திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான், நைட் டைமில் போய் தங்கிடுவேன், தொழுகை முடிச்சுட்டு போய் தங்கிடுவேன், 3 நாளும் முடிஞ்சிடும். அமீர் சாவே சொல்லுவார், எந்த அமலும் செய்யலையே ஹஸ்ரத். இல்லைங்க, எந்த அமல் செஞ்சா என்ன, காமில் மட்டும் இருப்பேன்.
தூங்குறதுல இருப்பேன், தாம்ல இருப்பேன், ஹிதுமத்தில் இருப்பேன். ஏன்னா எல்லா அமலும் என் பள்ளியில இருப்பேன். தொழுகை விட முடியாத ஒரு சூழ்நிலையினால. அதனால நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அல்லாஹ்வுடைய பாதையில செஞ்சுட்டே இருப்போம்னு சொன்னால் நமக்கு ஒரு ஃபீலிங், ஒரு ஃபிக்ர், நம்மளும் ஒரு சாதிக்கணும் இல்லை. அதாவது கடைசியாக முடிச்சிடுற, 15 நிமிஷத்துல காசாவை முடிச்சிடுறேன்னு உள்ள வந்தவன் எதிரி. இது அரசியல் நினைப்பாங்க சில பேர், மார்க்கம். 15 நிமிஷத்துல முடிச்சிடுற காசாவேன்னு. கிட்டத்தட்ட 75 வருஷம் ஆயிடுச்சு. சுதந்திரம் எப்போ கிடைச்சிச்சு இந்தியாவுக்கு? 49ஆ? 1949ஆ? 47ஆ? 47ஆ? 47. நீங்க என்ன சொல்றீங்க? 1947 நினைக்கிறேன். அப்போ ஆரம்பிச்ச யுத்தம் அது. 15 நிமிஷத்துல முடிச்சிடுறேன்னு ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட 75 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம சுதந்திரம் கொண்டாடணும்ல, 75ஆ? அதுலேயே டவுட் இருக்கு. 77 வருஷம். ஏன் தெரியுமா? அங்க நபிமார்களுடைய கபறுகள் இருக்குது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கபரும் அங்கதான் இருக்குது. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கபரும் பாலஸ்தீனத்துல தான் இருக்குது. அப்ப அந்த இது ஜின்ஸ் இருக்காதா? இருக்குமா இருக்காதா ஜி? சின்ன பையனுக்கு சுகர் வந்தா உடனே டாக்டர் கேட்கிற அடுத்த கேள்வி என்ன தெரியுமா? உங்க அம்மா அத்தா சுகர் இருக்கான்னு கேட்பான். இப்போ அங்க இருக்கக்கூடியவங்களுடைய ரத்தம் அந்த ரத்தம் தான். உயிரே போனாலும் சரி, இன்னைக்கு கூட பார்த்த சின்ன சின்ன 10 குழந்தைங்க இருந்திருக்காங்க, எல்லாம் ஒரே வடிவத்துல. அந்த குழந்தைங்க நம்ம சொல்றது என்னன்னா, ஒரு இஸ்மாயில் ரபிஉல்லாவுக்காக பல இஸ்மாயில்கள் அங்க உருவாயிட்டு இருக்காங்க. அந்த பூமின்னு சொல்ல வரல, அந்த ஈமானினை வளர்த்துக்கிட்டோம்னா நம்ம கூட அந்த மாதிரி வாழலாம், நம்ம கூட அப்படி இருக்கலாம். எல்லாமே பலம் இருக்குது, ஏன் முடிக்க முடியல? 77 வருஷம் தேவையா? எனவே சொல்லக்கூடிய நோக்கம் ஈமானும் அதனுடைய உழைப்பும் நிரந்தரமா இருந்துச்சுன்னு சொன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் சொல்றா போய் விட்டுட்டு வாங்கன்னு. எங்கன்னு கேட்டாங்க. எங்கன்னு கேட்காதீங்க, வழி அனுப்புறதுக்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாத்தை அனுப்புறேன்ட்டு அல்லாஹ். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வழிகாட்டிட்டே வராங்க. வந்து காமிச்சிட்டு இந்த இடம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அவங்க. எந்த இடம்? காபத்துல்லாவுடைய இடம். காபத்துல்லால கட்டிடம் கிடையாது.
பறவைகள் கிடையாது, விலங்கினங்கள் கிடையாது, மனிதர்கள் கிடையாது, வெறும் மலை குன்றுகள். அப்போ விட்டுட்டு ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்தையும் இஸ்மாயில் தபியுல்லாவை விட்டுட்டு போறாங்க. அது பச்சிளம் குழந்தை. போகும்போது வரலாற்று ஆசிரியர் சொல்கிறாங்க, பின்னாடியே போனாங்களா ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம், இங்க விட்டுட்டு போறீங்களே சொல்லப்படுது. 3 மைல் வரைக்கும் போனாங்களா பின்னாடியே, இன்னுமே சொல்லாம போறீங்களேன்னு. அப்புறம் அவங்களே ஒரு வார்த்தை கேட்டாங்களாம், மனைவியே அல்லாஹ்வுடைய உத்தரவு, ஆமா லம் யுஸஇனல்லாஹுன்னு சொன்னாங்களாம் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ்வுடைய உத்தரவு நீங்க போங்க, அல்லாஹ் ஹம்னா ஜாயா நீ கரேகா. லம் யுஸஇனல்லாஹு, நம்மள அல்லாஹ் என்ன பண்ண மாட்டான், இழிவுபடுத்த மாட்டான், அழிச்சிட மாட்டான், நீங்க கவலை இல்லாத போங்க, எனக்கு என்ன பயம்னு அந்த வார்த்தை கேட்டவுடனே நின்றாங்களாம். அந்த இடத்துல தான் இப்போ காபத்துல்லா இருக்குது, அந்த இடத்துல தான் ஜம்ஜம் இருக்குது, சஃபா மர்வா சை நடக்குது. இன்னைக்கு சொல்லப்படுது 3 பில்லியனா கிட்ட கிட்ட கூட்டம். ஒரு பில்லியனுக்கு எத்தனை பேர், எத்தனை என்ன இன்னைக்கு 1 பில்லியனுக்கு கித்தாபா
1 million 10 lakh, 1 million 10, 1 crore,
1 billion பல மில்லியன் சொன்னாங்களா, மில்லியனா இருக்கும்,
million, million, million. Million.
பல மில்லியன். ஆனால் அது எவ்வளோன்னு அவங்களுக்கு தெரியும், அது எதுக்காக சொல்ல மாட்டாங்கன்னு தெரியல. அது அதில் ஒரு ஏதாவது ஹிக்மத் இருக்கலாம். ஏன்னா ஒருத்தரும் அனுமதி இல்லாத உள்ளே போக முடியாது, வெளியே வர முடியாது, அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். லோக்கல் ஆள் வேணா, லோக்கல் ஆள் வர்றதுக்கு என்ன இருக்குது? ஆனால் பல லட்சம் பேர் யாருமே இல்லாத இடம் வந்து காபத்துல்லாவே அல்லாட்ட ஒரு தடவை சொல்லிச்சா, யாருமே இல்லையா அல்லா என்னை பார்க்க, உனக்காக ஒரு உம்மத்தை உருவாக்குற. இன்னைக்கு தெரியுதுங்களா, தொட முடியாது, சொல்றதும் இபாதத்து. ஆனா அதை பற்றி சைகை செய்யறதும் இபாதத் தான். ஹஜ்ரா அஸ்வதை பார்த்து கையை தூக்குறதும் இபாதத்து. இன்னமல்லாமல் பின்னியத். எனவே நம்ம வந்து நம்முடைய நீயத்தை விசாலமா வச்சுக்கிட்டு நம்ம செய்வோம்னு சொன்னா கண்டிப்பா நமக்கு வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய ஈமானுடைய ஒளி கிடைக்கும், மன மகிழ்ச்சி கிடைக்கும். சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் ரொம்ப அதிகமாக சொன்னால் நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். எனவே எல்லா நல்லடியார்களே, பெரியோர்களே, அந்த 5 அமலும் செய்யணும். அதே மாதிரி நாமும் இந்த வழியில் போகணும். போனால் வந்து தாழ்வு மனப்பானம் போயிடும், ஈகோ போயிடும், பொறாம போயிடும்.
ஈதுக்கு பிறகு 3 நாள் ஜமாத் இருக்கு.
நம்ம ஜமாத்தா
ஆமா, ஈதுக்கு பிறகு அடுத்த வாரம் ஈது, அதுக்கு அடுத்த வாரம்.
வெள்ளி சனி ஞாயிறு
ஆமா, யார் தைரியமா சொல்லுங்க, யார் தயார்
இன்ஷால்லா சொல்லுங்களேன்.
சொல்லலாமா? பேர் எழுதிட்டா என்ன பேர் உங்க பேர்? ஜியாவுதீன்.
ஜியாவுத்தீன், ஜியாவுத்தீன்.
ஜியாவுதீன்.
आप भी कोशिश करो इंशाअल्लाह। हाँ, ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே என்ன நாள் வருது? 13, 14, 15, 13, 14, 15 இன்ஷால்லா.
இப்போ கொஞ்சம் குபால ஒரு ஜமாத் இருக்குதோ?
ஆமாம், நம்ம ஜமாத் தான் இருக்கு.
குபா குபா நேற்று பார்த்தேன், நேற்றா முந்தானத்தும் பார்த்தேன்.
आपका नाम भूल जाना।
Mohammed Arif.
Mohammed Arif, Abdullah जाफर है ना?
ஜாஃபர் பாய்
முயற்சி பண்ணுங்க.
பாருங்க, 3 நாள் இல்லை 2 நாள் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ இன்ஷா அல்லாஹ்.
3, 14, 15. ஆ, ரெடி.
மகனாரும் காலேஜுக்கு போகிறாங்க, துவா செய்யுங்க.
ஒவ்வொரு சண்டே டெஸ்ட் நடக்குது அசர்ல மகரிப்ல இன்ஷால்லா. டெய்லி காலையில் நம்ம நண்பா வைக்கிறேன். அதே மாதிரி பெண்களுக்காக வேண்டி ரெண்டு பக்கம் இருக்குது. ஒன்று இந்த பக்கம் நம்ம ஹாஜி கசாலி பாய் வீட்டில் வியாழக்கிழமை இன்ஷால்லா. உங்களுடைய வீட்டு பெண்களை அங்கே அனுப்பணும் இன்ஷால்லா. இந்த சைடு நம்ம ஹாஜி சாப் வீட்டில் சனிக்கிழமை பிடிபி நகர்ல இன்ஷால்லா. ரெண்டுமே சாயந்தரம் 3:30 to 4:30 இன்ஷால்லா. முயற்சி பண்ணுங்க. பெண்களுக்கும் தீன் தேவையா இருக்கு. வீட்டில் இல்லை அக்கம் பக்கத்து வீட்டில் சின்ன பசங்க இருந்தாங்கன்னா இந்த மக்தப் மதரசாக்கு அனுப்புங்க. ஆரம்பிச்சா வராங்களா?
இல்லை வர்றாங்க, அதான் இப்போ நாளைக்கு ஸ்கூல் ஆரம்பிக்குது.
மகரிப்ல இருந்து இன்ஷால்லா.
ஆமாம் ஆமாம், மகரீபில் போயிட்டுருக்கு.
மகரிப் டு இஷா சின்ன பசங்க இருந்தால் அக்கம் பக்கத்தில் இருந்தாலும் சொல்லி அவங்களை இங்கே அனுப்புங்க. அதுவும் தேவையா இருக்கு இன்ஷால்லா.
அதே மாதிரி இந்த பக்கம் உள்ளவங்க கூட இங்கே சனிக்கிழமை கலந்துக்கலாம், இந்த பக்கம் உள்ளவங்க கூட வியாழக்கிழமை கலந்துக்கலாம். இது இந்த பக்கம் உள்ளவங்க தனி அப்படிலாம் இல்லை.
அப்படி
அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானல்லாஹ் வ சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திஹி அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.